வணக்கம் உறவுகளே, எப்படி நலமாக இருக்கிறீர்களா? மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திப்பதையிட்டு மட்டத்தை மகிழ்ச்சி கொள்கின்றேன். புலர்ந்திருக்கின்ற பொழுது நல்ல பொழுதாக இருக்க வேண்டும் என்று எல்லோருக்கும் பொதுவான இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு இன்றைய காணொலிக்குள்ளே வருவோம். யாராவது முதல் தடவையாக எனது காணொலியை பார்க்குறீங்கன்னு சொன்னால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பாருங்கள். அப்பொழுதுதான் நான் போடுகின்ற காணொலிகள் உடனடியாக உங்களுக்கு வந்து சேரும். சரி, இப்பொழுது விடயத்துக்கு வருவோம். இன்றைய தினம் நாங்கள் பார்க்க போவது மட்டக்களப்பு பகுதியிலே karuna குழு என்று சொல்லப்படுகின்ற இந்த தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சி, அப்பொழுது கருணாவும் பிள்ளையானும் சேர்ந்திருந்தார்கள். ஊடகவியலாளர் பலருக்கு அச்சுறுத்தல் விடுக்கப்பட்டது. பல ஊடகவியலாளர்கள் மட்டக்களப்பை விட்டு வெளியேறுமாறு பணிக்கப்பட்டிருந்தார்கள். அவ்வாறு அடக்குமுறைக்குள்ளும் இவர்களது மிரட்டல்களுக்கும் மத்தியிலும் ஊடகப்பணி ஆற்றி வந்த ஐயாத்துரை நடேசன் என்று சொல்லப்படுகின்ற நடேசன் தொடர்பான தகவல்களை பார்க்க போகிறோம். இவர் ஏன் கொலை செய்யப்பட்டார், எதற்காக கொலை செய்யப்பட்டார் என்பது தொடர்பாகத்தான் பார்க்க போகிறோம். இவரை கொலை செய்தது karuna குழு என்று பகிரங்கமாக சொல்லப்பட்டு வந்திருக்கின்ற வேளையில் ஏன் இன்னும் இது தொடர்பான நடவடிக்கைகள் எடுக்கப்படவில்லை என்பது தொடர்பாக இன்றைய காணொலியிலே ஆராயப் போகிறோம். வாருங்கள், காணொலிக்குள்ளே செல்லலாம். சரி, இப்பொழுது காணொலிக்குள்ளே வரலாம். மே மாதம் முப்பத்தி ஓராம் திகதி இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு தமிழினத்தின் குரல் என்று சொல்லப்படுகின்ற ஒரு மூத்த ஊடகவியலாளர் ஐயாத்துரை நடேசன் இராணுவ காவலரனுக்கு அண்மித்த பகுதியில் அவர் தனது அலுவலகம் நோக்கி சென்று கொண்டிருந்த வேளையில் சுட்டு கொலை செய்யப்படுகிறார். எதற்காக ஐயாத்துரை நடேசன் கொலை செய்யப்பட்டார் என்று நாங்கள் பார்க்கின்ற வேளையில், தமிழினத்தின் குரலாக கிழக்கு பகுதியிலே இடம்பெற்று வருகின்ற பல்வேறுபட்ட செயற்பாடுகள் தொடர்பாக கிழக்கு பகுதியிலே இடம்பெற்று வருகின்ற பல்வேறுபட்ட செயற்பாடுகள் தொடர்பாக உரக்க குரல் கொடுத்தவர், நடைபெறுகின்ற நிகழ்வுகளை வெளிச்சத்துக்கு கொண்டு வருகின்ற ஒரு ஊடகவியலாளராக இவர் இருந்து வந்திருக்கிறார். இவர் முழுநேர ஊடகவியலாளராக இல்லாவிட்டாலும் கூட ஒரு முழுநேர ஊடகவியலாளருக்குரிய பணியை செவ்வனே செய்து வந்தவர். மட்டக்களப்பு பகுதியில் என்ன நடைபெறுகிறது, ஏன் இந்த பிரச்சனைகள் நடைபெறுகிறது என்பது தொடர்பாக karuna குழுவினால் நடத்தப்படுகின்ற பல்வேறுபட்ட சம்பவங்கள் தொடர்பான விவரங்களை வெளிநாட்டிலே இயங்கி வருகின்ற லண்டனை தளமாக கொண்டு இயங்குகிற ஐபிசி ஊடகத்துக்கு அப்பொழுது செய்தியாளராகவும் கொழும்பில் இருக்கின்ற சக்தி நிறுவனத்தினுடைய ஊடகவியலாளராகவும் பணியாற்றி வந்த இந்த ஐயாத்துரை நடேசன் பல அச்சுறுத்தல் விடுக்கப்பட்டிருந்த நிலையில் இவர் படுகொலை செய்யப்பட்டார். இவர் போன்று பல்வேறுபட்ட ஊடகவியலாளர்கள் மட்டக்களப்பு பகுதியிலே வாழ்ந்திருக்கிறார்கள். பலருக்கு கொலை அச்சுறுத்தல் விடுக்கப்பட்டிருக்கிறது. பலரை தங்கள் சார்பான செய்திகளை எழுதுமாறு கருணாவால் பணிக்கப்பட்டிருக்கிறது. இவ்வாறு தங்களுக்கு எதிராக செயற்படுகின்ற ஊடகவியலாளர்கள் கடத்தப்பட்டு கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். இப்பொழுது வந்திருக்கின்ற பிரச்சனை என்னவென்று சொன்னால், கிழக்கு மாகாண தமிழ் ஊடக அமைப்பு, மட்டு ஊடக அமையம், மட்டக்களப்பு தமிழ் ஊடக அமைப்பு இவை இணைந்து இந்த ஊடகவியலாளர்களுக்கு ஒரு நீதி கிடைக்க வேண்டும் என்று இப்பொழுது ஒரு கோரிக்கையை விடுத்திருக்கிறார்கள்.
உங்கள் எல்லோருக்குமே தெரியும், ஒரு சிறும்பு துடும்பு கிடைத்தால் கூட தட்டி துருவி இப்பொழுது கைதுகள் இடம்பெற்று வருகின்றன. எனவே பலர் என்னிடம் பின்னூட்டத்திலே கேட்டிருந்தீர்கள், எப்பொழுது பெரியவர் கைது செய்யப்பட போகிறார் என்று. இந்த பிரச்சனைகள் கையிலே எடுக்கப்பட போகின்றது. இந்த பிரச்சனைகள் கையிலே எடுக்கப்பட்டு விசாரணைகள் மேற்கொள்ளப்படுமானால் பெரியவர் விரைவிலே கம்பி எண்ண வேண்டிய ஒரு தேவை வரும். அவர் மீதும் பயங்கரவாத தடை சட்டம் பாய்வதற்கு ஒரு சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. அதாவது அப்பொழுது சந்திரிகா அம்மையார் ஆட்சியிலே இருந்தார். சந்திரிகா அம்மையாரின் ஆட்சி காலத்திலே இடம்பெற்றதாக சொல்லப்படுகின்ற இந்த கொலை, அது தொடர்பாக ஊடகவியலாளர்கள் நீதி வேண்டும் என்று போராட்டம் நடத்திய வேளையில் அந்த போராட்டங்கள் யாவும் எடுபடவில்லை. அவை கேட்பாரற்று அப்படியே தள்ளிவிடப்பட்டன. அதன் பிற்பாடு வந்த மஹிந்த ராஜபக்சவும் இவை தொடர்பான எந்த விதமான நடவடிக்கைகளையும் எடுக்கவில்லை. பதிலாக கொலை குற்றச்சாட்டப்பட்ட விநாயகமூர்த்தி முரளிதரனுக்கு அமைச்சு பதவியை கொடுத்து அழகு பார்த்திருந்தார்கள். தங்களது கட்சியினுடைய பிரதி தலைவராக அவருக்கு பதவி உயர்வுகள் எல்லாம் வழங்கப்பட்டிருந்தன. இப்படியாக ஊடக அடக்குமுறைகளை மேற்கொண்டவர்கள், ஊடகவியலாளர் மீது வன் செயல்களை மேற்கொண்டவர்கள், ஒரு சமூகத்தின் நான்காவது கண்ணாக பார்க்கப்படுகின்ற இந்த ஊடகத்துக்கும் ஊடகவியலாளர்களுக்கும் அடக்குமுறைகளை மேற்கொண்டவர்களுக்கு இப்பொழுது நடவடிக்கை எடுக்கப்படுமா என்பதுதான் கேள்வியாக இருக்கிறது. உண்மையாகவே இந்த ஊடகவியலாளர்கள் மிகுந்த அடக்குமுறைகள் மத்தியிலும் இவர்களால் வெருட்டப்பட்ட நிலையிலுமே வாழ்ந்து வந்திருக்கிறார்கள். பல்வேறுபட்ட ஊடகவியலாளர்களின் வீடுகளுக்கு குண்டு வீசப்பட்டிருக்கிறது. பல்வேறுபட்ட ஊடகவியலாளர்கள் கருணாவின் இல்லத்துக்கு அழைக்கப்பட்டு அவர்கள் மிரட்டப்பட்டிருக்கிறார்கள். கொலை செய்யப்படுவீர்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறார்கள். ஒரு சிலருக்கு இவர் வெளிப்படையாகவே தனது எதிர்ப்பை வெளிப்ப வெளிக்காட்டியிருக்கிறார். அண்மையிலே உங்களுக்கு தெரியும், இந்த பிள்ளையானிலால் ஒரு பெண் ஒருவர் வீண்பழி சுமத்தப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டிருப்பதாக அவரது பிள்ளைகள் ஊடக சந்திப்பை மேற்கொண்டு தெரிவித்திருக்கிறார்கள். ஊடகத்தின் குரல் வலைகள் நெருக்கப்பட்ட ஒரு பிரதேசமாக இந்த மட்டக்களப்பு திருகோணமலை பிரதேசங்கள் இருந்த வேளையில் இவர்கள் தங்களுக்கு ஏற்றது போன்று தங்கள் தங்களால் எவ்வளவு முடியுமோ அவ்வளவு எதிர்ப்புகளை அந்த மக்கள் மத்தியிலே விதைத்திருக்கிறார்கள். மக்கள் மத்தியிலே சொல்லனா துன்பங்களை கொடுத்திருக்கிறார்கள். ஊடகவியலாளர்களை நாடு விட்டு போகும்படி இவர்கள் வற்புறுத்தி இருக்கிறார்கள். ஒரு பெரும் ஊடகவியலாளர்கள் இவர்கள் தொடர்பான தகவல்களை ஒரு தொலைக்காட்சியில் தொடர்ச்சியாக வெளியிட்டு வருகிறார். அவருக்கும் அவர் கிழக்கிலே ஒரு பிரிவினையை மேற்கொள்ள முயற்சிக்கிறார் என்பது போன்று கருணா குழுவினால் அண்மையில் குற்றம் சாட்டப்பட்டிருந்தது. தாங்கள் கொலை செய்தவர்களுக்கே தாங்கள் விழாவெடுக்கின்ற ஒரு கலாச்சாரத்தை கருணா குழு பேணி வருகிறது. தங்கள் சொந்த மக்களையே தாங்கள் சூறையாடிய இந்த அரக்கத்தனமான இந்த மனிதர்கள் இப்பொழுது விசாரிக்கப்பட இருக்கிறார்கள். உண்மையிலேயே மஹிந்த ராஜபக்சவால் முடியாதது, அடுத்து வந்த மைத்திரியால் முடியாது, ரணில் அரசாங்கத்தால் முடியாத இந்த காரியத்தை இப்பொழுது அனுரகுமார திசாநாயக்க அரசாங்கம் செய்யும் என்றே இந்த ஊடகவியலாளர்கள் நம்பிக்கொண்டிருக்கிறார்கள். பல புலம்பெயர்ந்த ஊடகவியலாளர்கள், இவர்களால் வெருட்டப்பட்டவர்கள், இவர்களால் மிரட்டப்பட்ட பத்திரிகை ஆசிரியர்கள், இவர்களால் வெரட்டப்பட்ட உள்ளூர் செய்தியாளர்கள், பல வெளிநாட்டு நிறுவனங்களுக்கு செய்திகளை வழங்கிய செய்தியாளர்கள், இப்படியாக இவர்களின் அச்சுறுத்தலுக்கு பயந்து பலர் புலம்பெயர்ந்திருக்கிறார்கள். ஒரு சில ஊடகவியலாளர்கள் கொலை செய்யப்பட்டு புதைத்திருக்கிறார்கள். பிரதீப் எக்லிகோட அண்மையிலே பிள்ளையானின் பிள்ளையானோடு இருந்தவர் என்று சொல்லப்படுகின்ற ஒரு நபர் சொல்லியிருக்கிறார், நாங்கள் தான் அவரை கொலை செய்தோம் என்று சொல்லியிருக்கிறார். இன்று வரையும் பிரதீப் எக்லிங்கோடவின் குடும்பம் நம்பிக்கொண்டிருக்கிறது பிரதீப் எக்லிங்கோட எங்கோ ஒரு இடத்தில் இருக்கிறார் என்று. இப்படியாக பல்வேறுபட்ட ஊடகவியலாளர்களுக்கு அடக்குமுறைகளை மேற்கொண்ட இந்த கருணா குழு மீதும் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்பதாகவே இப்பொழுது கருத்துக்கள் வந்த வண்ணம் இருக்கின்றன. நான்கு பிள்ளைகளுக்கு கொண்டு ஒரு சிறந்த தந்தையாக, மனைவிக்கு சிறந்த கணவனாக விளங்கிய அந்த நடேசன் ஊடகத்துறையில் பல்வேறுபட்டவர்களுக்கு சிறந்த ஊடகப் பணியை ஆற்றி வந்த அந்த உத்தமருக்கு இந்த கருணாகுழு கொடுத்த ஒரு பதில் அவரது மூச்சை நிறுத்தியிருக்கிறது. இராணுவத்தினரின் கட்டுப்பாட்டு பகுதிக்குள்ளே அவர் வாழ்ந்து வந்தாலும் கூட மக்களின் துடிப்புகள், மேற்கொள்ளப்பட்ட படுகொலைகள் தொடர்பான வரலாறுகள் பலவற்றை தன்னகத்தை வைத்திருந்தவர். இவர் யாழ்ப்பாணம் நெல்லியடியை பிறப்பிடமாக கொண்டிருந்தாலும் கூட மட்டக்களப்பு தொடர்பான வரலாறுகள் அத்தனையையும் தனது விரல் நுனியில் வைத்திருப்பவர். எது கேட்டாலும் இல்லை என்றாமல் தரக்கூடிய ஒரு உணர்வு மிக்க ஒரு ஊடகவியலாளர். ஒரு சில சந்தர்ப்பங்களில் அவரோடு கதைக்கின்ற வாய்ப்பு எனக்கு கிடைத்திருக்கிறது. நான் பணியாற்றிய ஊடகத்துக்கும் பகுதி நேர ஊடகவியலாளராக அவர் அங்கே பணியாற்றியிருந்தார். செய்தி குறிப்புகளை எழுதுவதற்காக அவரோடு நான் உரையாடியிருக்கிறேன். மட்டக்களப்பு பகுதியில் அந்த வேளையில் இடம்பெற்ற பல்வேறுபட்ட தகவல்களை அவர் துணிந்து பல்வேறுபட்ட ஊடகங்களுக்கு மறைமுகமாக செய்திகளை தந்து கொண்டிருந்தார். நான் பணியாற்றிய ஊடகத்துக்கும் அப்படித்தான் அவர் எந்த விதமான ஊதியங்களும் வாங்காமலே எங்களது ஊடகத்திலே அவர் ஒரு ஊடகவியலாளராக இருந்தார். என்ன ஒரு சம்பவம் நடைபெறுகிறதாக இருந்தாலும் தொலைபேசி எடுத்தால் உடனடியாக விவரம் தரக்கூடிய ஒரு ஊடகவியலாளராக அவர் இருந்தார். அப்படிப்பட்ட அந்த மா மனிதனை இந்த கோர முகம் கொண்ட இந்த கொலை கும்பல் அவரது மூச்சை நிறுத்தி இருக்கிறது. எனவே இனி வருகின்ற காலங்களில் இவர் மீது தகுந்த நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்பதாகவே ஊடகவியலாளர்கள் மத்தியிலே பேசப்பட்டுக் கொண்டிருக்கிறது. என்னோடு பேசி வருகின்ற எனது சக ஊடக நண்பர்களின் கருத்துக்களின்படி இந்த கோப்புக்கள் மீண்டும் தட்டி எடுக்கப்பட போவதாகவே தெரிவித்திருக்கிறார்கள். இது மாத்திரமல்ல, இன்னும் பல்வேறுபட்ட ஊடகவியலாளர்கள் இவர்களால் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். அந்த வேளையில் துணிந்து குரல் கொடுக்க மறுத்த ஊடக சங்கங்கள் இப்பொழுது துணிந்து குரல் எழுப்ப ஆரம்பித்திருக்கிறார்கள். எனவே எதிர்வருகின்ற காலங்களில் பல திருப்பங்கள், பல திருப்பு முனைகள் இடம்பெறலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. சரி உறவுகளே, காலம் தன்பாட்டிலே நகர்ந்து கொண்டிருக்கும். நல்ல விடயங்கள் வருகின்ற வேளையில் அவற்றை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்வேன். மற்றொரு செய்தி குறிப்பிலே சந்திக்கலாம். அதுவரை அன்பு வணக்கங்களை கூறி விடைபெற்றுச் செல்கின்றேன். நன்றி, வணக்கம்.